இப்போ பலவிதமான வதந்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. சமந்தாக்காக நல்லா இருந்த உங்க ஒய்ஃப் கூட பிரேக்கப் பண்ணிட்டு இவங்க சமந்தாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு வதந்தியும், நல்லா இருந்த குடும்பத்துல சமந்தா போனதுனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு சமந்தாக்காக அவர் அவர் மனைவியை விட்டுட்டு சமந்தாவை இப்ப கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான பல விதமான ரூமர்ஸ் வந்துட்டே இருக்கு. சமந்தானாலதான் அழகான raj nidimoru மற்றும் ஷாமிலி டி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்திகளும் வெளியாகிட்டு தான் இருக்கு. இந்த ரூமர்ஸ் எல்லாம் வந்து அதிகமா வரும்போது நமக்கு இப்போ ஒரு ஆர்வம் வருது, யாரடா இந்த ஷாம்லி டி, ராஜ் நிதிமோருவோட முன்னாள் மனைவி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்றத டீடைல்டு ரிப்போர்ட்டிங்கா பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். raj nidimoru மற்றும் சமந்தா இவங்களோட உறவை பத்தி ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். இவங்க வந்து ரெண்டு பேரும் கடந்த இரண்டு வருடங்களா அடிக்கடி சமூக வலைத்தளங்கள்ல பேசக்கூடிய வதந்தியா வரக்கூடிய ஒரு கப்பிள்ஸா தான் இருந்தாங்க. பிக்கிள் பால் டோர்னமெண்டா இருக்கட்டும், இல்லைன்னா எங்கேயாவது பிளைட்லயா இருக்கட்டும், இல்ல அவங்களோட பிலிம் ஷூட்டிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இவங்க அடிக்கடி ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கிறத பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான வதந்திகள் எல்லாமே வெளிவந்தது. அது எல்லாமே வதந்திகள் மட்டுமே, உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரோட தரப்புல இருந்துமே வந்து சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல நம்மளால சந்தேகமும் பட முடியல. ஏன்னா raj nidimoru அவர்களுக்கு திருமணம் ஆகிடுச்சு, ஒரு மனைவி வந்து இருக்காங்க அப்படின்னு போது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அடிக்கடி இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் சோசியல் மீடியால வருது. சமந்தாவே வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்து வந்து சொல்றாங்க. நவம்பர் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரெண்டு பேருமே சேர்ந்து அல்கெமிஸ்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு பெர்ஃப்யூம் பிராண்டை வந்து லான்ச் பண்றாங்க. அதுல ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா இன்டிமேட்டடா இருக்கிற மாதிரியான சில பிக்சர்ஸும் வந்து ஷேர் பண்றாங்க. அந்த இடத்துல நம்மளால ஒரு நைன்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ண முடியுது, ஓகே சம்திங் is there, ரெண்டு பேரும் டேட்டிங்ல தான் இருக்காங்க போல அப்படின்ற மாதிரியும். அண்ட் இந்த ரூமர்ஸ் எல்லாம் வந்து வெளியாகும் போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல raj nidimoru மற்றும் அவங்களோட மனைவி வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்தியுமே ஒரு சில ஊடகங்கள்லயும், இல்ல ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் ஊடகங்கள்ல வந்துட்டு தான் இருந்தது. இப்படி இருக்கிற பட்சத்துலதான் raj nidimoru அவர்களோட மனைவி யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. raj nidimoru அவர்களோட மனைவி தான் ஷாமிலி டி அப்படின்னு சொல்லப்படுது. raj nidimoru அவங்களோட மனைவி அப்படின்றது மட்டுமே அவங்களோட அடையாளம் கிடையாது. ஷாமிலி டி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சைக்காலஜி டிகிரி ஹோல்டர் அப்படின்னே சொல்லலாம். மும்பைல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில டிகிரி இன் சைக்காலஜி முடிச்சிருக்காங்க. அதனாலேயே என்னவோ தெரியல, இவங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சைக்காலஜி சம்பந்தமா நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்து ஹீல் ஆகுறது, ஒரு ரிலேஷன்ஷிப்ல எப்படி வந்து ஒரு பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா அதுல இருந்து நீங்க எப்படி வெளியே வரலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அவங்களோட சோஷியல் மீடியா பேஜை வந்து நம்ம ஸ்டாக் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சைக்காலஜில மட்டும் கிடையாது, பிலிம் இண்டஸ்ட்ரியிலயுமே நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் சோ கால்டு மிகப்பெரிய ஃபேவரட் டேரக்டர்ஸான ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெஹரா மற்றும் விஷால் பரத்வாஜ் போன்ற பல இயக்குனர்கள் கூட இவங்க வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டரா, கிரியேட்டிவ் கன்சல்டன்டா, ஸ்கிரிப்ட் ரைட்டரா அப்படின்ற மாதிரி பல முன்னணி இயக்குனர்கள் கூட இவங்க வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ அப்படிதான் இவங்களோட பிலிம் கெரியருமே வந்து இருந்திருக்கு. அண்ட் இவங்களுக்கு வந்து ஒரு சிஸ்டர் இருக்காங்க அப்படின்னுமே சொல்லப்படுது. இப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களும் ராஜ் நிதிமோருவும் எப்படி மீட் பண்ணாங்க, இவங்களோட திருமணம் எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பெரிதா பேசப்படல அப்படின்னாலும் ஒரு சில இடங்கள்ல என்ன சொல்லப்படுது அப்படின்னா இவங்களுமே வந்து பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுனாலையும் raj nidimoru அவர்களுமே பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறதுனாலையும் இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து மீட் பண்ணிருக்கலாம். மேபி அப்ப பார்த்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள காதல் மலர்ந்திருக்கலாம். அந்த காதல் வந்து திருமணத்துல முடிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கப்பல் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அ டிகேட் எகோ, அதாவது பத்து வருடங்களுக்கு முன்னாடியே வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இவங்களோட திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்கு அப்புறமா ஒரு சில திரைப்படங்கள் வந்து raj nidimoru அவர்கள் வந்து ஹிட் ஆகும்போது நிறைய இடங்கள்ல raj nidimoru அவர்களை மட்டுமே வந்து பார்க்க முடியுது. ஒரு சினிமா கேதரிங்கா இருக்கட்டும், இல்ல ஒரு ஃபேன் மீட்டா இருக்கட்டும், நம்மளால raj nidimoru அவர்களோட மனைவியை வந்து பார்க்க முடியல. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அவங்களோட மனைவியுமே பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த கப்பல் வந்து ஒரு குழந்தைய வச்சிருக்கிற மாதிரியான சில பிக்சர்ஸும் வந்து ஷேர் ஆச்சு. ரீசெண்டா சமந்தா மற்றும் raj nidimoru அவர்களோட கப்பலா இருக்காங்க, டேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ் வெளியானும் போது இல்லப்பா அவங்க அவங்க மனைவியோட தான் இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான சில பிக்சர்ஸுமே வந்து ஷேர் ஆச்சு. raj nidimoru வந்து ஒரு பெண் குழந்தையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா raj nidimoru அவர்கள் வந்து எதுக்கு ஃபேமஸ், ஒரு டியோ ரைட்டர் அப்படின்னே சொல்லலாம். ராஜ் அண்ட் டி கே இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு டியோ ரைட்டர். இது மூலமா தான் இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. நிறைய திரைப்படங்கள், வெப் சீரிஸ் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபர்சி எக்ஸாம்பிள் இந்த மாதிரி சோ கால் நிறைய இருக்கு. இப்படி இருக்கிற பட்சத்துல அவரோட நெருங்கிய நண்பரான அந்த டி கே அவர்களோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லப்படுது. சோ raj nidimoru மற்றும் ஷாம்லா டி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து குழந்தைகள் இல்ல அப்படின்றது வந்து தெரிய வருது. அண்ட் ஷாம்லி டி இவங்களோட சோசியல் மீடியா பேஜஸ் வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து குழந்தைங்க கூட இருந்த மாதிரி இல்ல, ஆனா இவங்க வீட்டுல வந்து பெட்ஸ் இருக்கு, இந்த டாக் தான் வந்து குழந்தை மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் நிறைய வந்து இவங்க கப்பலா இருக்கக்கூடிய இமேஜஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. இந்த so called Samantha and Raj Nidimoru இவங்களோட ரூமர்ஸ் வந்த பிறகும் சரி, அண்ட் இவங்க திருமணத்துக்கு அப்புறமா சரி, என்ன ஒரு விஷயம் வெளியாகுது அப்படின்னா raj nidimoru மற்றும் ஷாமிலி டி இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்ற செய்தி வந்து ஊடகங்கள்ல பரப்பப்படுது. ஆனா சோர்ஸ் படி என்ன சில விஷயங்கள் சொல்லப்படுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே விவாகரத்து வாங்கல. இது எல்லாமே சமந்தாவோட பிஆர் டீம் வந்து சமந்தா வந்து ஒரு ஃபேமிலி ரெக்கர், இவங்களாலதான் உங்க குடும்பம் பிரிஞ்சது அப்படின்னு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக காசு கொடுத்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஷாம்லி டி அவங்களோட Instagram பக்கத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்குமே தன்னோட கணவர் கூட நிக்கிற மாதிரியான பிக்சர்ஸ் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட ஆனிவர்சரியா இருக்கட்டும், இல்லைன்னா பர்த்டேவா இருக்கட்டும், உங்க கூட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் லைஃப்ல கிடைச்ச பெஸ்ட் கிஃப்ட் நீ அப்படின்ற மாதிரி உருகி உருகி வருகி ஷாம்லி டி வந்து raj nidimoru அவங்கள பத்தி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபோர் அவரோட பர்த்டேவா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட ஆனிவர்சரியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடியமான பிக்சர்ஸ் அண்ட் கேப்ஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அவங்க ஹஸ்பண்டை லவ் பண்றாங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் அதே பிக்சர்ஸ்ல நிறைய ஃபேன்ஸ் வந்து நிறைய விஷயங்களை சொல்ற மாதிரியுமே இருக்கு. தயவுசெய்து அந்த பிக்சர்ஸ் வந்து நீங்க டெலிட் பண்ணிடாதீங்க, இதுதான் வந்து சாட்சி. நீங்க ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்குமே வந்து ஒன்னா இருந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் தான் ஏதோ நடந்திருக்கு. அது சமந்தா லைஃப்ல வந்த பிறகுதான் நினைக்கிறேன். சமந்தா வந்து ஒரு ஃபேமிலி ரெக்கரா இருப்பாங்க அப்படின்னு நாங்களாம் எதிர்பார்க்கல. இந்த பிக்சர்ஸை டெலிட்டே பண்ணிடாதீங்க, இவ்வளவு உருகி உருகி காதலிச்சிருக்கீங்க, உங்களுக்கு போய் இப்படி பண்ணிட்டாரே raj nidimoru, சமந்தாக்காக உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாரு, சமந்தா போய் ஒரு குடும்பத்தை கெடுத்துட்டாங்க, இதே நிலைமை தான் இப்ப சமந்தாவுக்கும் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் வந்து ஷாமிலி டி அவங்களோட பிக்சர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. சரி, இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரியான பிக்சர்ஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி டிசம்பர் ஒண்ணுல raj nidimoru வந்து சமந்தாவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல ஷாமிலி டி அவங்களோட ரெஸ்பான்ஸ் என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் அவங்களோட சோசியல் மீடியால வந்து அவங்க ஷேர் பண்ணிருக்காங்களா. Desperate people do desperate things அப்படின்ற மாதிரி, தனக்கு கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு அந்த கெட்டதுனால பாதிக்கப்பட்டவர்களால மட்டும்தான் இந்த மாதிரி மத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி பாதிப்பான விஷயங்களை பண்ண முடியும் அப்படின்றத மீன் பண்றாங்க அப்படின்னு பல சமூக வலைத்தளங்களும் அவங்களோட இந்த ஸ்டோரி எடுத்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சமந்தாவும் ராஜ் நிதிமோருவும் நல்ல நண்பர்களா ஆகுறாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல. இப்படி இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா raj nidimoru அவங்களோட மனைவியும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாரு. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு உருவாகி இருக்கு அப்படின்னு தான் பல வட்டாரங்கள்ல பேசப்படுது. காரணம், சமந்தா raj nidimoru மனைவி ஷாமிலிய ஸ்டாக் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். லிட்ரலா கரெக்டா பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட போஸ்டர் லைக் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறத்துல இருந்துதான் இவங்களுக்குள்ள பிரச்சனையே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பா இவங்க ஒரு நல்ல நண்பரா இந்த ஃபேமிலிக்குள்ள போய் இப்ப அவங்க குடும்பத்தையே பிரிச்சுட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா சமந்தாவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்து இருக்கு. சமந்தானாலதான் இந்த குடும்பம் வந்து பிரிஞ்சது, ஷாமிலி டி மற்றும் raj nidimoru வந்து பிரிஞ்சாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க விவாகரத்து வாங்கல. ஒருவேளை இந்த ஊடகங்கள்ல போடுற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்த நாள் ஆனிவர்சரி வரைக்கும் இவங்க ஏன் ஒன்னா கொண்டாடி இருக்கணும், அந்த பிக்சர்ஸ் எல்லாம் தான் ஆதாரம் அப்படின்ற மாதிரியான சில செய்திகளுமே இப்போ வரைக்குமே இருக்கதான் பேசப்படுது. அண்ட் இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் நிஜமாலே வந்து சமந்தா அப்படி பண்ணிருப்பாங்களா, இல்ல சமந்தாக்காக raj nidimoru இப்படி பண்ணிட்டாரா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.